அதான பார்த்தேன், ஏன்டா இது பிக் பாஸ் இவ்வளவு காண்டா இருக்காருன்னு பார்த்தா இவனை தான் ப்ரோ பிக் பாஸ் கடுப்பேத்திருக்கானு. ஏடா 75 நாள் ஆச்சுடா, 75 நாள் அந்த பிக் பாஸ் நீங்க வெறுப்பு மட்டுமே ஏத்திட்டு இருக்கீங்க. ஒரு நாள் கூட உங்ககிட்ட இறங்கி வந்து ஜாலியா பிக் பாஸ் பேசினதே இல்ல. ஒவ்வொரு சீசனும் பிக் பாஸ் எவ்வளவு ஜாலியா உள்ள வந்து பேசுவார் தெரியுமா? ஆனா உங்க சீசன்ல அவர் பேசாம இருக்கிறதே பெரிய விஷயம் நினைச்சு அமைதியா உட்கார்ந்திருக்காரு. ஏன்னா உங்ககிட்ட பேசுறதே வேஸ்ட், என்ன கொடுத்தாலும் நீங்க தப்பு தப்பா தான் பண்றீங்கன்னு சொல்லி காண்டாய் உட்கார்ந்திருக்காரு. அதே மாதிரி இவனை தான் காலங்காத்தால அந்த மனுஷனை பிடிச்சி காண்டு பண்ணி விட்டுருக்காங்க. ஒண்ணுமே இல்ல ப்ரோ, நான் காலையில முதல் வீடியோல ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருந்தேன். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் டாஸ்கை எல்லாருமே சூப்பரா பண்ணியிருக்காங்க. ஒரு சில பேர் மட்டும் கொஞ்சம் பண்ணாம விட்டுருக்காங்க. அந்த வகையில இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பெஸ்ட் ஒஸ்ட் அப்படிங்கறது செலக்ட் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். கண்டிப்பா இவங்க திணறுவாங்கன்னு சொன்னா அதே மாதிரி இப்போ அவங்க வீட்டுக்குள்ள லைவ்ல வந்து பிக் பாஸ் ஆக்சுவலா பெஸ்ட் ஒஸ்ட் வந்து செலக்ட் பண்ண சொல்லியிருக்காரு. இதுல ஆக்சுவலா பெஸ்ட் தான் ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ண சொல்றாரு. பெஸ்ட் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியா செலக்ட் பண்றாங்க. டக்கு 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 டக்குன்னு முத்துக்குமரன், ஜெஃப்ரி, பவித்ரன் சொல்லி டக்குன்னு செலக்ட் பண்றாங்க. ஏன்னா பவித்ரா பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் சூப்பரா கேம் பிளே பண்ணியிருக்காங்க, குறைய சொல்ல முடியாது, வேற லெவல்ல பிளே பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன உதவி ப்ரோ, மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும்ல. அப்படி நம்ம சேனல் வந்து ஒரு 1.40 lakh subscriber போலாம இருக்கு தட்டி. அதே மாதிரி முத்துவை பொறுத்த வரைக்குமே சூப்பரா ப்ளே பண்ணிருக்காங்க, முத்துவுமே குறை சொல்ல முடியாது. ஜெஃப்ரியை பொறுத்த வரைக்கும் சூப்பரா. சோ எல்லாருமே நல்லதா ப்ளே பண்ணிருக்காங்க. அந்த நல்ல பிளேயர்ஸ்ல இவங்க கொஞ்சம் ஒரு ஒரு டீஸ்பூன் அதிகமா தூக்கலான பிளேயர் மாதிரி நமக்கு தெரிஞ்சாங்க. அந்த வகையில இந்த 3 பேர் ஈஸியா செலக்ட் பண்ணிட்டான். ஓகேவா, ஈஸியா செலக்ட் பண்ணி முடிச்சாச்சு. செலக்ட் பண்ணி முடிச்ச பிறகுதான் ஒஸ்ட் செலக்ட் பண்ண சொல்றாங்க. அப்படியே ஒஸ்ட் செலக்ட் பண்ண சொன்னா இவனை எவனுமே எந்திக்க மாட்டேங்கானு, யாருமே எந்திக்கல ப்ரோ, ஒரு பையன் எந்திக்க மாட்டேங்கான். அவர் பிக் பாஸ் பார்த்துட்டு இருக்காரு, என்னப்பா ஆச்சு இப்ப வாங்கப்பான்னு சொல்லி ஃபர்ஸ்ட் கூப்பிடுறாரு. அப்பவும் சத்தமே இல்ல, சத்தமே இல்ல, சுத்தமா சத்தமே இல்ல, அமைதியா உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் சார் ரைட்டு, இதுக்கப்புறம் உட்கார்ந்தா சரிப்பட்டு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் மூவ் பண்ணி ஃப்ரண்ட்ல வராங்க. I think எனக்கு தெரிஞ்சு மஞ்சரி நினைக்கிறேன். மஞ்சரி தான் ஃபர்ஸ்ட் வந்து சொல்றாங்க. மஞ்சரி சொல்லிட்டு போய் உட்கார்ந்த பிறகு திரும்பி அமைதி ஆயிட்டு ஏரியா. எப்படி மஞ்சரி சொல்லிட்டு போய் உட்கார்ந்த பிறகு ஏரியா அமைதி ஆயிட்டு திருப்பி பிக் பாஸ் பார்த்துட்டே இருக்காரு. சார் ரைட், இதுக்கப்புறம் இது விட்டா சரிப்பட்டு வரேன்னு சொல்லி காண்டாயிட்டாரு அந்த மனுஷன். எப்படியே அந்த மனுஷன் காண்டாயி, ஏண்டா 75 நாள் ஆச்சு, 75 நாளா ஒரு விஷயத்தை எப்படி பண்ணோம், என்ன மாதிரி பண்ணோம், இது என்ன டாஸ்க், நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் எதுவுமே தெரியாத மாதிரி உட்கார்ந்துருக்கீங்களே, இதை பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. வீட்டுக்குள்ள நீங்களா உட்கார்ந்துருக்கீங்களா இல்ல இருக்கீங்களா இல்லாம போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லி தேட வேண்டியிருக்கு. நானும் தேடுறேன், மக்களும் தேடுவாங்க. அந்த அளவுக்கு நீங்க மோசமா பண்றீங்கன்னு சொல்லிட்டு வச்சு செஞ்சு விட்டார். இது தேவையா? நான் என்ன சொல்றேன், பெஸ்ட் ஒஸ்ட் எப்போ போல என்ன பண்ணுவீங்க, பெஸ்ட் பொறுத்த வரைக்கும் ஃபேவரட்டான ஆட்கள் கொடுப்பீங்க, இல்ல அந்த வாரம் டாஸ்க் சூப்பரா பண்ணா சூப்பரா பண்ணாலும் கொடுத்துருவீங்க, அப்படித்தானே? ஒஸ்ட் பொறுத்த வரைக்கும் பிடிக்காத ஆளுக்கு கொடுத்து விடுவீங்க, அப்படித்தானே? சேம் கொடுத்து விட வேண்டியதானேங்க. நீங்க எல்லாம் ஏதோ புனிதர்கள் மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க, சேம் கொடுத்துட வேண்டியதானே. டக்குன்னு வாங்க. யாரை சொல்லுவீங்க? அதிகபட்சம் சௌந்தர்யாவை சொல்லுவீங்க, அதுக்கடுத்த மிஞ்சி போனா ராணுவ சொல்லுவீங்க. பட் ராணுவ இந்த வாரம் கை கட்டு போட்டனால ராணுவ சொல்ல முடியாது. அதுக்கடுத்து அந்த வீட்டுக்குள்ள நிறைய பேர் சேர்ந்து யாரை சொல்றாங்கன்னா அன்சிதா சொல்றாங்க. இந்த விஷயத்தை சொல்லி முடிக்கிறதுக்கு ஏன் இவ்வளவு தயக்கம்னு தான் நான் கேட்கிறேன். எல்லாம் வந்து ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. ப்ராசஸ் நடக்கும்போது முக்கால்வாசி பேர் ஸ்டார்டிங் வந்ததுல இருந்து சௌந்தர்யா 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 அன்சிதா அன்சிதா தான் சொல்லிட்டு இருக்காங்க. இல்ல சௌந்தர்யாவுக்கு கொடுத்த ரீசன் எல்லாமே என்ன தெரியுமா? ஒரே ரீசன் தான், அவங்க இந்த டாஸ்க்ல பெருசா ஆடவே இல்லை, டாஸ்க்ல அவங்க வந்து பார்ட்டிசிபேஷன் பெருசா இல்ல, சோ டக்குன்னு கிவ் அப் பண்ண மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க. இதுல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும். இந்த டாஸ்க்ல அவங்க கிவ் அப் பண்ணாங்களான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு அவங்க கிவ் அப் பண்ணல, அவங்க அந்த மேட்ச் விட்டு வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிறதா உண்மை. ஆனா இருந்தாலுமே அவங்க அந்த மேட்சுக்குள்ள இருக்கும்போது பெருசா பண்ணல, நான் ஒத்துக்கிறேன், ஓகேவா. ஆனா அந்த ஒரு ரீசன் மட்டுமே வச்சு ஒஸ்ட் கொடுத்தது கரெக்டான்னு கேட்டா அவங்கள தான் கொடுத்தாகணும். அதுல நம்ம தப்பு கூட இப்ப சொல்றதுக்கு இல்ல. ஏன்னா மத்த 3 டீம் இருக்குல்ல, மத்த 3 டீமே சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. எப்ப இப்ப சௌந்தர்யா டீம்ல மொத்தம் 2 பேர் இருக்காங்களே, விஷாலும் அருணும், இவங்க 2 பேரும் எப்படி ஆடினாங்க? ஒரு டைம் தான் ஆடினாங்க. ஓகே, ஒரே ஒரு ரவுண்டு உள்ள வந்து ஆடினாங்க. அந்த ஒரு ரவுண்டே மொத்த கேமே சேஞ்ச் பண்ற அளவுக்கு ஒரு கேம் ஆடிட்டு போயிட்டாங்க. ஒன்னு அந்த மாதிரியாச்சும் ஆடி இருக்கணும். அந்த மாதிரி கூட ஆடாம அமைதியா உட்காந்து கல் பிறக்கிறது கல் எடுத்து வந்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு சிம்பிளா சில பல வேலைகளை மட்டும் பார்த்துட்டு அழகா அவுட் ஆயிட்டு வெளியே போய் உட்காந்து வெளியே இருந்து உட்காந்து சும்மா ஜாலியா பேசிட்டு இருக்காங்களா, அதுதான் தப்பு. ஓகேவா? மொத்தமா இந்த வாரம் அவங்க என்ன பண்ணான்னு நினைக்கிறீங்க? ஒரே ஒரு நாள் தெரிஞ்சாங்க. முதல் நாள் இந்த டாஸ்க் ஸ்டார்ட் ஆன முதல் நாள் வெளியே தெரிஞ்சாங்க. அதுக்கான காரணம் ராணோ. ராணோ வந்து ஆக்சுவலா இந்த அடிப்பட்ட விஷயத்தை வச்சுக்கிட்டு நடிக்கிறான் நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொல்லி சொல்லி ஒரு 3 ப்ரோமோல வந்துட்டாங்க, எபிசோட்ல வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு எபிசோட்லயும் வரல, ஒரு ப்ரோமோலையும் வரல. அவ்வளவுதான் சௌந்தர்யா. சோ மொத்தத்துல முடிச்சு விட்டாங்க. இதுல அன்சிதாக்கு எல்லாரும் சேர்ந்து சொல்றது என்னன்னா, அன்சிதா வந்து பெருசா பெருசா வந்து கேமை கேர் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஒரு ரூல் கொடுக்குறோம், இந்த கேம் இப்படி தான் ஆடணும்னு சொல்லி ஒரு பேட்டர்ன் இருக்கு. அந்த பேட்டர்ன்லாம் தாண்டி நான் ரூல் எல்லாம் பிரேக் பண்ணி எனக்கு ஏற்ற மாதிரி தான் ஆடுவேன், நீங்க என்ன வேணா ஆடிக்கோங்க, நான் இப்படி தான் ஆடுவேன்னு சொல்லி ஒரு பேட்டர்ன் செட் பண்ணா அது அந்த கேமை பாதிக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மொத்தத்தில் இந்த 2 பேர் ஒஸ்டா, சௌந்தர்யாவும் நம்ம அன்சிதா அவர்களும் ஒஸ்ட். பெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம முத்துக்குமாரனும் ஜெஃப்ரி அண்ட் பவித்ரா. இந்த ஒஸ்ட்டுக்கு என்ன கொடுக்க போறாங்கன்னு தெரியல பனிஷ்மெண்ட். ஏன்னா போன வாரத்தை பொறுத்த வரைக்கும் பனிஷ்மெண்ட் கொடுக்கல. போன வாரம் பவித்ரா ரஞ்சித்தும் ஒஸ்ட் வந்திருந்தாங்க. இவங்க 2 பேருக்கு எந்த ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கல. பட் இந்த வாரம் சௌந்தர்யா வந்திருக்கனால கண்டிப்பா தரமான பனிஷ்மெண்ட் இருக்கும் நான் நினைக்கிறேன். சரி, ஓகே. ரெண்டாவது ப்ரோமோல ஒரு சீன் கவனிச்சிருப்பீங்க. முத்துக்குமாரன் அவர்கள் வந்து அந்த கேப்டன் டாஸ்க்ல பவித்ரா விட்டு கொடுத்துருப்பாங்க. இதுல பவித்ரா பயங்கரமா அழுதுருப்பாங்க. அப்ப நிறைய பேர் வைக்கிற கொஸ்டின் என்ன, ஏன் ப்ரோ பவித்ரா அப்படி அழுதுட்டு இருக்காங்க, சும்மா டிராமா போடுறாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கணும், பவித்ரா வந்து இது ஆக்சுவலா 4வது கேப்டன்சி டாஸ்க் வராங்கன்னு நினைக்கிறேன். 4வது தடவை ட்ரை பண்ணி இங்க வந்திருக்காங்க. ஓகேவா? 4வது தடவை ட்ரை பண்ணியும் 4வது தடவை வந்தும் அந்த விஷயம் வந்து நம்ம ஒரு டாஸ்க் ஆடிட்டு இருக்கோம், ஆடிட்டே இருக்கும்போது அந்த டாஸ்க் நம்ம கை விட்டு போகுதுன்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஒண்ணு அந்த டாஸ்க்ல ஆடி தோத்தா தெரியாது, ஆனா ஆடி ஜெயிக்கிற மாதிரி போயிட்டு ஆப்போசிட்ல உள்ள விட்டு கொடுத்தா அதுக்கு அவங்க என்ன செய்வாங்க? முத்துக்குமாரன் விட்டு கொடுத்துட்டான், அதுக்கு பவித்ரா என்ன செய்ய முடியும்? ஆனா முத்துக்குமாரன் விட்டு கொடுத்தது ஒரு நல்ல எண்ணத்துல விட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, பவித்ரா வந்தா நல்லா இருக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டு கேம் ஆடுறாங்க, 4வது வாரங்கள் தொடர்ந்து அந்த கேப்டன்சி போட்டிக்கு போட்டி போடுறாங்க அப்படின்னு அவங்களுக்கு போனா நல்லா இருக்கும், அவங்களுக்கான கேப்டன்சியை பார்க்கலாம்னு சொல்லி முத்துக்குமரன் விட்டு கொடுக்குறான். ஆனா விட்டு கொடுத்த மேட்டர் தப்பா போய் இப்ப மொத்தமா சேர்ந்து அடின்னு அடிச்சாங்க. இதுல பவித்ரா ஃபீல் பண்ணி அழுறதுக்கான ஒரே ரீசன் 4வது வாரம் கஷ்டப்பட்டு இங்க வந்திருக்காங்க. அப்ப எனக்கு பவித்ரா சொன்ன ஒரு வார்த்தை தான் இப்ப ஞாபகம் வருது. இந்த வீட்டுக்குள்ள வந்து நிறைய இடங்கள் அதை யூஸ் பண்ணிருக்காங்க. முக்கியமா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரும்போது ஸ்டேஜ்ல யூஸ் பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன். எனக்கு எல்லா விஷயமும் ஈஸியா கிடைச்சது இல்லை சார். என்ன ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கிடைக்கும். ஒரு நேரம் ரெண்டு நேரம் ட்ரை பண்ணலாம் எனக்கு கிடைக்காது. ரொம்ப நேரம் ட்ரை பண்ணி பல நாட்கள் பல வருடங்கள் ட்ரை பண்ணா மட்டும்தான் அந்த விஷயங்கள் எனக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு அன்லக்கியான பர்சன் நான் சொல்லியிருப்பாங்களே, எனக்கு அது என்னமோ இப்போ அவங்களுக்கு பொருந்துற மாதிரியே ஃபீல் ஆகுது. நாலாவது வாரங்களை கேப்டன்சிக்கு போட்டி போடுறாங்க. அந்த கேப்டன்சி போட்டியில இவங்க கரெக்டாக தான் ஆடுறாங்க. ஆப்போசிட்ல இருக்க முத்துக்குமாரன் ஒரு நல்ல எண்ணத்துல விட்டு கொடுக்குறான். ஆனா விட்டு கொடுக்குற இது அவங்களுக்கு கிடைச்சிட்டு நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கும். டக்குன்னு பிக் பாஸ் மேல இருந்து மொத்த டாஸ்கையும் நிப்பாட்டி உங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் கிடையாது, கேப்டன்சி டாஸ்க்கும் கிடையாது. அப்படிங்கும்போது அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. முத்துக்குமாரன் அதே லெவலுக்கு கஷ்டப்பட்டிருப்பான், இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா முத்துக்குமாரன் என்ன நினைச்சிருப்பான் தெரியுமா, நான் ஒரு நல்ல எண்ணத்துக்காண்டி விட்டு கொடுக்கலான்னு பார்த்தேன், ஆனா இவ்வளவு தப்பா போகும் நான் நினைச்சு பார்க்கல.
ஒருவேளை எப்படி ஒருவேளை நானே இந்த டாஸ்க் இறங்கி ஆடி வின் பண்ணி இருந்திருக்கலாம்னு சொல்லிட்டு அவனும் உடஞ்சு போய் தான் உட்காந்துருப்பான். அதே மாதிரி பவித்ரா எப்படி யோசிச்சிருப்பாங்க, நீயே விட்டுருந்தா கூட நான் கஷ்டப்பட்டு ஆடி இருப்பேன் முத்துன்ற மாதிரி அவங்க யோசிச்சிருப்பாங்க. ஸோ இவங்க ரெண்டு சைடுமே நம்ம தப்பு சொல்றதுக்கு இல்லை, ரெண்டு பேருமே ரெண்டு பேருக்கான கேம் ஆடி இருக்காங்க. அந்த கேம்ல முத்துக்குமரனுக்கான கேம் வந்து கொஞ்சம் தப்பா போயிட்டு, பட் பிக் பாஸ் கோபமா இருக்கிறதுக்கான காரணம் இதுதான். ஒவ்வொரு டாஸ்க்கும் ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும் பிக் பாஸ் கொடுக்கும்போது இவங்க எல்லாரும் அவங்களே எந்திரிச்சு ஓடுவாங்கன்னு பார்த்தா அப்படிதான் இல்லை. இவங்க எல்லாரையுமே இதை மாட்டுக்கொட்டாயிலேருந்து எழுப்பிவிட்ட மாடுகள் மாதிரி பிக் பாஸ் தான் எழுப்பிவிட வேண்டியிருக்குது. அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறார் பிக் பாஸ். நீங்களே ஒரு விஷயம் சிம்பிளா யோசிச்சு பாருங்க ப்ரோ. இதுக்கு முன்னாடி சீசன்ல பிக் பாஸ் அந்த வீட்டுக்குள்ள எவ்வளவு பேர்கிட்ட எவ்வளவு காமெடியான கான்வர்சேஷன் வச்சிருப்பாரு. இந்த வீட்டுக்குள்ள 75 நாள் வந்திருக்கும். ஏதாவது ஒரு நாள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இவங்க எல்லாரையும் கூப்பிட்டு என்னப்பா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நான்ப்பா இப்படி பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு ஃபன்னான கான்வர்சேஷன் வச்சு பார்த்திருக்கீங்களா? இருக்காது. இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இல்லை. ஏன்னா அந்த மாதிரி தான் இவங்க நடந்துக்கிறாங்க ப்ரோ. ஒரு சில இடங்களில் ஃபன்னான கான்வர்சேஷன் வச்சா பிக் பாஸை மதிக்காம சில வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த மனுஷனால இறங்கி இவங்க கூட வந்து ஜாலியா பேச கூட முடியல. ஸோ அந்த அளவுக்கு தான் ஒரு மட்டமான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அதுல தான் அந்த மனுஷன் கடுப்பாயி, ஏண்டா நான் ஒரு டாஸ்க் கொடுப்பேன், அதுக்கு ஒரு ரூல் வைப்பேன், அந்த ரூலை நீ மாத்திப்ப, ஏடா நாலு டீம் அஞ்சு டீம் தனித்தனி ஆடுங்கன்னு சொன்னா அதுல நீங்களே ரெண்டு ரெண்டு டீமா சேர்ந்து ஆடுவீங்க. அப்புறம் நீங்களே சேர்ந்து யாராவது ஒருத்தருக்கு அந்த ராமநேசன் ஃப்ரீ பாஸ் போகணும்னு நினைப்பீங்க. அப்புறம் கேப்டன்சியை வீட்டுக்குள்ள எல்லாரும் சேர்ந்து பெஸ்ட் செலக்ட் பண்ண சொல்லுவேன். அதுல ஒரு 3 பேரை செலக்ட் பண்ணுவீங்க. அந்த 3 பேரத்துக்கு ஒரு கேம்ல போடுவேன். அந்த கேம்ல நீங்க எல்லாம் என்ன பண்றீங்க, நமக்கு உங்களுக்கு பிடிச்ச ஆட்கள் தான் வேணும்னு சொல்லிட்டு நேக்கா ஒரு ஆளுக்கு வந்து செலக்ட் பண்ணி அனுப்புறீங்க. அப்ப நான் எதுக்கு டாஸ்க் வைக்கணும்? நீங்க 3 பேர் செலக்ட் பண்ணணும், உங்க 3 பேர்கிட்ட நீங்க ஓட்டுகள் போட்டு எடுத்துக்கோங்க அப்படின்னு விட்டுருப்பேன்ல. ஏன்னா நீங்க விட்டு கொடுக்கறதும் ஓட்டுகள் போடுறதும் ஒண்ணு தானப்பா. இப்ப நீ விட்டு கொடுக்கறது என்ன, அந்த டாஸ்க்ல போய் நின்னு அந்த டாஸ்க்கை விட்டு கொடுக்குற. அதே மாதிரி இங்க வந்து என்ன பண்ண, ஓட்டு போட்டு உனக்கு வர வேண்டிய அந்த கேப்டன் பதவி இன்னொரு ஆளுக்கு விட்டு கொடுக்க போற, அவ்வளவுதானே. அப்ப பிக் பாஸ் எவ்வளவு காண்டு இருக்கும், அந்த காண்டுல மட்டுமே தான் பிக் பாஸ் இந்த வேலையை பாக்குறாரு. ஓகேவா? திரும்பியே சொல்றேன் ப்ரோ, இந்த சீசன்ல இருக்க கண்டஸ்டன்ஸ்ல முக்காவாசி பேர் வேஸ்ட். நான் முதல் நாள்ல இருந்து இந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்கேன், முதல் நாள்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். முக்காவாசி பேர் வேஸ்ட், முக்காவாசி பேர் இது என்ன டாஸ்க்னு தெரியல. இப்போ வீட்டுக்குள்ள இருந்து ரீசெண்டா ஒரு டபுள் எவிக்ஷன் நடந்து போச்சு. அந்த டபுள் எவிக்ஷன் வெளியே போய் ஒரு ஃபன் அன்லிமிட்டெட்ல உட்காந்து பேசிட்டு நினைக்கிறேன். அதுல எப்பவும் போல நம்ம 200% ஒன்று சொல்றாங்க. நீங்க கேட்டீங்கன்னா, நான் கூட 2 தடவை கேப்டன் ஆயிருக்கேன், வீட்டுக்குள்ள ஒரு தடவை கூட கேப்டன் ஆகாம நிறைய பேர் இருக்காங்க. கேப்டன் ஆகிறதுக்கும் வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கும் சம்மந்தம் இல்ல தர்சிகா, அதை முதல் புரிஞ்சுக்கோங்க சரியா? கேப்டன் ஆகிறதுங்கிறது நீங்க கேம் ஆடி வின் பண்றது, வீட்டுக்குள்ள இருக்கிறதுங்கிறது மக்களை நீங்க எவ்வளவு என்டர்டைன்மெண்ட் பண்றீங்க, மக்களுக்கு எவ்வளவு கண்டென்ட் கொடுத்துறீங்கிறத பேஸ் பண்ணிருக்கு. ஓகேவா? அதை முதல் புரிஞ்சுக்கணும். எப்ப பார்த்தாலும் அவங்க மட்டும் தான் கரெக்டா நினைக்கிறது. மொத்தத்துல பிக் பாஸ் காண்டில் இருக்காரு. நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க அந்த கேப்டன்சி டாஸ்க் இதுக்கு அப்புறம் கிடையாது, திங்கக்கிழமை கண்டிப்பா இருக்கும், கேப்டன்சி டாஸ்க் இல்லாம இருக்காது. அவர் இப்போதைக்கு ஒரு நாள் பயம் காட்டி விடுவார், அவ்வளவுதான் சரியா? சோ நீங்க சொல்லுங்க, அந்த 3 பேர்ல யார் கேப்டனா நல்லா இருக்கும்னு உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வேலை பார்க்கலாம்.